வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக ஜூம் இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். இறைவனை மனதில் கொண்டு ஏழ்மையில் வாழ்க்கை செய்து மறைபொருள் உணரத்தக்க மகள் வேண்டி தவம் செய்தென்னை நிறைவாக பெற்றெடுத்து நேர்மையாக வளர்த்த என் பெற்றோர் அறவடி தொழுது நான் பிறந்ததன் நற்பலனை அடைய என்னை வாழ்த்துமாறு வேண்டிக் கொள்கின்றேன். பிறப்பின் நோக்கத்தை உணர்த்தி வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏற்ற வகையில் வடிவமைத்து தந்துள்ள நமது ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை வணங்கிக் கொள்கின்றேன். அருட்தந்தை கனவு மெய்ப்பட வேதாத்திரிய தத்துவங்களோடு இயற்கை சார்ந்த மருத்துவத்தையும் ஜோதிட ஞானத்தையும் சமுதாய மக்களின் ஆன்மீக அறிவை உயர்த்தவும் சிந்தனைகளை தூண்டவும் அரும்பாடுபட்டு வரும் ஞானாசிரியர் nanmani ஐயா அவர்களையும் வணங்கிக் கொள்கின்றேன். மேலும் தமிழ் ஆனந்த யோக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் சசிகுமார் ஐயாவையும் அனிதா அம்மா அவர்களையும் மற்றும் அனார்கலி அம்மாவையும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகின்றேன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயாவின் வேதாத்திரிய தத்துவங்கள் பார்வையில் பாகம் ஒன்றில் இரண்டாவது தலைப்புத்தான் புத்தக கலந்தாய்வுக்கு நான் எடுத்துக்கொண்டது. மானிடராய் வாழ்தல் அரிது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இது ஔவையாருடைய பாடல். அதிலிருந்து தான் நம்முடைய ஞானாசிரியர் இந்த தலைப்பினை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அறிந்து என்று தொடங்கிய ஔவை, தானமும் தவமும் செய்தால் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்று நேர்மறையாக மானிடம் வாழ்வதற்கு ஏற்ற வழியை பாடல் வரிகளில் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த தானமும் தவமும் எப்படி செய்வது, எவ்வாறு செய்வது, ஏன் செய்ய வேண்டும் என்ற முறைகளையும் செய்வதால் விளையும் பயன்களையும் நன்மைகளையும் பல ஆண்டுகாலம் ஆராய்ச்சி செய்து தானும் பயன்பெற்று மற்றவர்க்கு பயன்படும் வகையில் எளிமைப்படுத்தி கொடுத்தவர்தான் நம் குருபிரானான அருட்தந்தை அவர்கள்.
மானிடம் என்பது மனித இனத்தை குறிக்கும் சொல். மனிதன் என்பதை மனம் கூட்டல் இதம் என்று பிரித்து பொருள் கொண்டால் இதமான மனத்தை உடையவனே மனிதன். இதமான மனதை கொண்ட மனிதனால் மானிடராய் வாழ்தல் அரிது என்று ஏன் நம் ஞானாசிரியர் குறிப்பிடுகிறார் என்று சிந்திப்போம். மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பது மிக பெரிய கேள்விக்குறி என்கிறார். அப்படி வாழ்ந்தாலும் மனித பிறவியின் நோக்கமாகிய இறைநிலை உணர்வை பெற்று முழுமை பேறு பெறுவது எல்லாவற்றையும் விட அரிது என்று கூறுகிறார். மேலும் நாம் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இயற்கையாக படைக்கப்பட்டாலும் அவ்வாறு பிறந்ததற்கு நமது மூதாதையருக்கும் பெற்றோருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவர்கள் இயற்கைக்கு முரணான எந்த காரியமும் செய்யாமல் இயற்கைக்கு இசைவாக வாழ்ந்ததால் தான் என்றும் வலியுறுத்துகிறார். நாம் உருவத்தில் மனிதனாக இருந்தாலும் மனிதனாக வாழவில்லை என்பதுதான் உண்மை என்று ஆதங்கப்படுகிறார். நம்மை போன்ற வேலையாட்களை, அதாவது நாம வெளியில போறோம், கூட ஒரு வாகன ஓட்டுநரை அழைச்சிட்டு போறோம். ஆனா வாகன ஓட்டுநருக்கு நமக்கு நிகரா நாம சாப்பிடுற அதே ஹோட்டல்ல அதே உணவை அவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கிறோமானா இல்லை. இது நடைமுறை வாழ்க்கையில தினந்தோறும் நம்முடைய உயிரை காப்பாற்றி நம்மை பத்திரமாக அழைத்து கொண்டு பத்திரமாக வீடு கொண்டு சேர்ப்பவர் அவர். ஆனால் அவருக்கு உரிய அந்த ஒரு மனித நேயத்தோடு கொடுக்க வேண்டியதை நாம் செய்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போல பல செய்திகளை குறிப்பிடலாம். பெரும்பாலானவர்கள் பயிற்சிகள் எடுத்தவர்களாகவும் பிரம்ம ஞானம், அருள்நிதி ஆசிரியர் பயிற்சிகள் எடுத்தவர்களாக இருந்த போதிலும் அந்த தகுதிகளின் படி நடந்து கொள்வதும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்று சொல்வதிலிருந்தே மனவளக்கலையை பயின்றவர்கள் கூட மனிதனாக வாழாமல் முயற்சி மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பது விளங்குகிறது. இது எப்படி இருக்கிறது என்றால், படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயிலாக உள்ளது. இது ஏன் என்று பார்த்தால் ஞானாசிரியர் சொல்கிறார், நாமெல்லாம் பயிற்சிகளை முடித்து விட்டதாலேயே அனைத்தும் சரியாக செய்கிறோம் என்ற மயக்கத்தில் வாழ்கிறோம். இதுதான் உண்மையும் கூட. ஏனெனில் உண்மையில் நாம் குரு காட்டிய வழியில் வாழ்வது, அதாவது மனிதனாக வாழ்வது உண்மையானால் நம்முடைய துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் அல்லவா வாழ வேண்டும். அருட்தந்தை maharishi தவிர தன்னை மாற்றிக்கொண்டு முழுமை பெற்றுவிட்டு ஆசிரியர் பயிற்சிக்கு வந்துள்ளேன் என்று சொல்லக்கூடிய தகுதி தனது அனுபவத்தில் யாரிடமும் பார்க்கவில்லை எனவும் ஐயா குறிப்பிடுகிறார்.
பிரபஞ்ச பரிணாமத்தின் உச்ச நிலையில் மலர்ந்ததுதான் மனித இனம். ஓர் அறிவு முதல் ஐயறிவு ஜீவன் வரை இறை அறிவு அவற்றின் அகமாக அமைந்து அவற்றின் உருவமைப்பு, குணம், இயக்க இயல்பு ஆகியவற்றை சீரமைத்து நடத்தி வருகிறது. இந்த அறிவே இயல்பூக்க அறிவு, இன்ஸ்டிங்க்ட் எனப்படும். ஆனால் மனித நிலைக்கு உயர்ந்த பின் ஆராய்ச்சி திறன்மிக்க பகுத்தறிவாக உயர்ந்து தன்னையே உணர்ந்து கொள்ளும் சிறப்பு நிலையை அடைந்து விடுகின்றது. விலங்கினத்திற்கும் மனித இனத்திற்கும் உள்ள வித்தியாசம், விலங்கினத்திற்கு முதுகெலும்பு வளைந்து இருந்தது, அதனால் இறை அறிவே அங்கு அகமாக செயல்படுகிறது. ஆனால் மனித இனத்திற்கு முதுகெலும்பு நிமிர்ந்து உயர்ந்துள்ளது, தன்னை அறியும் அறிவை அவனே பெறும் வகையில். இதை தவிர குணத்திலோ அறிவின் தரத்திலோ மனித இனத்தின் அறிவு உயர்ந்து நிற்கவில்லை. விலங்கினத்திலிருந்து வந்துள்ள மனித இனத்தில் விலங்கினத்தன்மை, அதாவது அனிமலிசம் மறைந்து மனித தன்மையான ஹியூமனிசம் மலரவில்லை என்று நம் அருட்தந்தை ஆதங்கப்படுகிறார். விஞ்ஞானத்தில் பல துறைகள் இருந்த போதிலும் விவசாய விஞ்ஞானம் பயிர்களின் தரத்தை பெருக்குவது போலவும், கால்நடை மருத்துவம் கால்நடைகளின் தரத்தை உயர்த்தியது போலவும், மனித மருத்துவ விஞ்ஞானம் பல நோய் தடுப்பு முறைகளையும் மருந்துகளையும் கண்டுபிடித்தது போல அறிவின் தரத்தை உயர்த்துவதற்கு மருந்தோ கருவிகளோ பயன்படாது. பயிற்சி மட்டுமே அறிவின் தரத்தை உயர்த்த முடியும். அதற்குரிய விளக்கங்களையும் பயிற்சி முறைகளையும் சிறு வயது முதலே கல்வியின் மூலமாகவே மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டுதான் வேதாத்திரிய கல்வி முறை எழுத்தறிவு, தொழிலறிவு, ஒழுக்க பழக்க அறிவு, இயற்கை தத்துவ அறிவு என்ற 4 அம்சங்களை கொண்டு பயிற்றுவிக்கிறது. இந்த கல்விதான் சுவாமி விவேகானந்தர் கூறும் ஏற்கனவே மனிதனிடத்தில் உள்ள முழுமையை, அதாவது பர்ஃபெக்ஷனை வெளிப்படுத்தும். அவர் கூறிய ஆங்கில வரிகள் என்னவென்றால், Education is the manifestation of the perfection already present in man. பரிணாமமும் இன்னும் 2 தலைமுறைகளில் பூர்த்தியடையச் செய்யும். maharishi அவர்கள் கூறும் அறிவின் முழுமை பேற்றினை அடையக்கூடிய சிறப்பை இயற்கை மனிதனுக்கு நல்கியுள்ளது. கடவுள் எனப்படுபவனே மனிதனானான். கருத்தியங்கி கருத்துயர்ந்து கருத்தறிந்தான். கடவுளாய் அனைத்தையுமே கண்டுவிட்டான். காண்பவனே ஆதி அந்தமாகி நின்றான். கடவுள் நிலை அறிந்தவனே அறியாதோர்க்கு கருத்துணர்த்தும் நூல்கள் பல எழுதி வைத்தான். கடவுள் ரகசியம் அதனை வெளியாய் காட்டும் கடமையே சிறந்ததென கண்டான் ஞானி.
மனிதனே தன்னிலை உணர்வு பெற்று மன தூய்மையும் வினை தூய்மையும் கொண்டு முழுமை எய்தும் நிலை அவனிடமே இருக்கும்போது எதற்காக 7வது அல்லது 8வது பரிணாம வளர்ச்சி? மனிதன் அறிவின் முழுமை பெற்றினை, அதாவது பர்ஃபெக்ட் ஆஃப் கான்சியஸ்னஸை அடையக்கூடிய சிறப்பை இயற்கை மனிதனுக்கு தந்திருந்தாலும் மனித இனம் மனித தன்மையோடு நடந்து கொள்ளவில்லை என்ற ஆதங்கமே வெளிப்படுகிறது. திருமூலர் கூட தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்றும் பாடியுள்ளார். நமது உடல், உள்ளம், ஆன்மா இவற்றை உணர்ந்து உடலிலே உறுதி, மனதிலே தெளிவு, ஆன்மீக உயர்வு பெற்று நாம் எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும். மனித நிலையிலிருந்து ஒவ்வொருவரும் தெய்வீக நிலைக்கு உயர வேண்டும். தெய்வ நிலையை உணர முடியாமல் மனிதனாக வாழவும் முடியாமல் துன்பத்தில் தவிப்பதற்கு காரணம் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதுவே. மனித மனம் முன்வினைகளின் பதிவுகளால் அது பெற்ற தன்மையை கொண்டு அவ்வப்போது புலன்கள் மூலம் புறப்பொருட்களோடு தொடர்பு கொண்டு அளவு முறை மீறும் போதும் மாறும் போதும் துன்பமே அதிகமாக விளைகின்றது. துன்பங்களை அகற்றி மனித அறிவு தடையின்றி உயர வேண்டும் என்று கருணையோடு சிந்தித்தனர் முற்காலத்து பேரறிஞர்கள். அவர்கள் ஓர் உண்மையை உணர்ந்தார்கள். மனிதனிடம் தன்முனைப்பு, பழிச்செயல் பதிவுகள், மயக்கம் என்ற 3 களங்கங்கள் உள்ளன என்று கண்டறிந்தார்கள். அறிவு விரிவடையாத நிலையில் மனம் உணர்ச்சிகளால் உடல் அளவில் நான் என்று எல்லை கட்டிக்கொண்டு ஒருவனுக்கு அமையும் பருவம், உடல் வலிவு, செயல்திறம், கல்வி, செல்வாக்கு, செல்வ வளம், சூழ்நிலை அமைப்பு இவற்றை கொண்டு மற்றவரோடு தன்னை ஒப்பிட்டு தன்னை உயர்வாக கருதி கொள்கிறான். அதனால் தன்னை இயற்கையிலிருந்தும் சமுதாயத்திலிருந்தும் வேறுபடுத்தி கொண்டு ஆணவம், கன்மம் மற்றும் மாயையில் சிக்கித் தவிக்கிறான். மேலும் பிறரை தான் ஆள வேண்டும் என்கின்ற அதிகார ஆசையும் அக்ரசிவ்னஸ், தனக்கு வாழ்க்கை இன்பங்களை தரும் தனது என்கின்ற பொருளாசையும் மக்கட்பாசமும் பொசசிவ்னஸும் 6 தீய குணங்களாக வடிவெடுத்து பஞ்சமகா பாதகங்களை செய்ய தூண்டப்படுகின்றான். இதனால் தனக்கும் பிறர்க்கும் துன்பத்தையே விளைவிக்கிறான். இதுவேதான் மேலும் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்வு என்று பரவி உலகப்போர் ஏற்பட காரணமாகிறது. துன்பம் போக்குவதற்கான பொறுப்புகள் அதிகமாக உள்ள 3 புனிதமான பணிகளாக நோபல் ப்ரொஃபஷனாக ஐயா குறிப்பிடுவது ஆசிரியர், மருத்துவர்கள், ஜோதிடர்கள்.
அன்று வாழ்ந்த ஆசிரியர்கள் நமக்கு வழிகாட்டிகளாகவும் தெய்வமாகவும் குடும்பத்திற்கே அறிவு கண் திறந்தவராகவும் இருந்தார். இன்றோ சபலம் நிறைந்தவராகவும் பேராசை மிக்கவராகவும் ஒழுக்கமின்மை உள்ளவராகவும் இருக்கின்றார். மருத்துவர்கள் தெய்வமாகவும் உயிர் காப்பாளர்களாகவும் மதிக்கப்பட்டனர், வணங்கப்பட்டனர். இன்றோ உயிர் எடுப்பவர்களாகவோ சைக்கோவாகவோ பணம் பிடுங்கிகளாக இருக்கின்றனர். ஜோதிடர்கள் மருத்துவராக, ஆசிரியராக, தெய்வமாகவும் இருந்திருக்கிறார்கள். முன்கூட்டியே நடப்பதை சொல்லும் வழி நடத்துபவர்களாகவும் மரியாதைக்குரியவர்களாகவும் இருந்தனர். பிரபஞ்சத்தை உணர்ந்து பிரபஞ்சத்தை முழுமையாக உணர்ந்தவராகவும் வாக்கு பலிதம் உள்ளவராகவும் இருந்தனர். இன்று காசு பிடுங்குபவராகவும் ஏமாற்றுபவராகவும் பரிகாரம் சொல்லி காலம் தாழ்த்துபவராகவும் இருக்கின்றனர். உண்மையிலேயே நாமும் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் படிக்கும் காலத்தில் நம்முடைய ஆசிரியர்கள் எவ்வாறு இருந்தனர்? அந்த பாட புத்தகத்தில் இருந்த மாரல் சயின்ஸ் என்ற புத்தகம் இன்று எங்கு போனது? நடைமுறை வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் நமக்கு வழிகாட்டி கொடுத்தனர். ஆனால் இன்று அனைத்துமே மாறிவிட்டது. மருத்துவர்கள் இன்னும் மிக மிக மோசமாகி விட்டார்கள். அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு இப்ப மருத்துவர்களாக ஆவதற்கு வேண்டிய நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கஷ்டப்பட்டு படிச்சாலும் கூட பின்னாடி அவங்க எப்படி வராங்கன்னு பார்த்தோம்னா வியாபாரிகளாக மாறிட்டாங்கங்க. வியாபாரிகள் கூட ஒரு அளவோட செய்யக்கூடிய விஷயத்த மருத்துவர்கள் இன்னைக்கு பணத்தை கறக்கும் ஒரு மிகப்பெரிய வியாபாரியாக மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். உதாரணமா சொல்லணும்னா மிகவும் எனக்கு வருத்தம் கொடுத்த விஷயம், ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக என் மாமனார், அவர் இறந்து ஒரு 4 மாதம் ஆகிவிட்டது. 6 மாதத்திற்கு முன்பாக அவரை வந்து ஒரு செஸ்ட் கன்ஜஷன் ப்ராப்ளத்துக்காக இங்க இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனோம். அங்க போன போது அவருக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் நார்மலா இருக்குங்க. அதுக்காக அவங்க என்ன ப்ராப்ளம், எதனால இது வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்த்தா, இவங்க கேன்சர் இருக்குமா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிறதுக்காக டெஸ்ட் எழுதி அதுல பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அவருடைய வயதை கூட கருதாமல் அவருக்கு எல்லா டெஸ்டையும் எடுத்து எடுத்து அவர் மனம் சோர்வடைய செய்துட்டாங்க. வெறும் 1.5 நாள்லயே அவர் வந்து இங்கிருந்து என்னை முதல்ல வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க, நான் ஹோமியோ மெடிசன் தான் எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்காக டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்கன்னு ஹாஸ்பிட்டல்ல கேட்டோம்.
அவங்க டிஸ்சார்ஜ் எல்லாம் வேண்டாங்க, அதுக்கு அவருடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த டெஸ்ட் வந்திருக்கு, அந்த டெஸ்ட் வந்திருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திருப்பியும் நம்மளை அங்கேயே தங்க வச்சு அவருடைய உயிரை எடுக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவரை வந்து காப்பாற்றணும், அவருக்கு இந்த வயதுக்கு என்ன கொடுத்தா போதும் அப்படிங்கிற அந்த முடிவுக்கே அவங்க கடைசி வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம், அவர் ஹோமியோ மெடிசன் கொடுத்தோம், நல்ல குணமாயிட்டு தான் வந்தாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு கை ஃப்ராக்சர் ஆனதுனுடைய இது அவர் கொஞ்சம் மனம் தளர்ந்துட்டதுனால அதுக்கப்புறம் அந்த எந்த மருந்துமே அவருக்கு வேலை செய்யல. தான் வந்து இறைவனிடம் சேர்ற நேரம் வந்துருச்சுன்றது ஞான புரிதலோடு அவர் அவர் காலத்தை வந்து கடைசி காலத்துல நல்ல விதமா கழிச்சார். இப்ப அப்படி இருக்காங்க மருத்துவர்கள். இப்போ நேத்து ஒரு மருத்துவரோட பகிர்ந்து ஆல்டர்னேட் மெடிசன் டாக்டர் அவங்க சொல்றாங்க, ஒரு டெலிவரி பார்க்குற விஷயத்துக்கு நடிகைக்கே வந்து, நடிகைன்றவங்க நல்ல பணம் படைச்சவங்க, அவங்க நார்மல் டெலிவரி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா அவங்க பார்த்த மருத்துவர் அவங்களுக்கு மெடிசன்ஸை கொடுத்து முன்கூட்டியே அவங்களுக்கு சிசேரியன் சி செக்ஷனுக்கு அழைச்சின்னு போகணும்னு இன்ஜெக்ஷன் பண்ணி அவங்கள சி செக்ஷனுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இவங்க அந்த மயக்க நிலையிலேயே டாக்டர் பேசுறத கேட்டிருக்காங்க. நான் சண்டே போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இவங்க நார்மல் டெலிவரிக்கு இது பண்றாங்க, இவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கணுன்றதுக்கு தானே நம்ம இந்த வேலையே பண்றோம் அப்படிங்கறத அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டது. அவங்க இப்ப அந்த பணம் வந்து கிளைம் பண்ணி டாக்டர் மேல கேஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள். இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸ்க்கு படிச்சுட்டு வரவங்க வெறும் ஜஸ்ட் செக் பண்ணிட்டு போயிடுறாங்க. நர்ஸ் வந்து நீங்க டெலிவரி பாத்துருங்க, எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வெளியே போயிடுறதாவும் சொல்லி கேள்விப்பட்டோம். அப்ப இவங்க எதுக்காக படிக்கிறாங்க, 5 வருடமா என்னத்தை படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எம்டி படிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து யார்கிட்ட போய் புலம்புறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மருத்துவத்துறையும் வந்து வெறும் பணமா ஆயிடுச்சு. எத்தனை சினிமாக்கள் எடுத்து வெட்ட வெளிச்சமா போட்டாலும் இவர்கள் திருந்துவதாக இல்லை. அதே போலதான் ஜோதிடர்கள். என் மகளுக்கே வரன் பார்க்கிறேன் அப்படின்னும் பொழுது எனக்கு க்ளோஸா இருக்கிற ஜோதிடர்கள் கிட்ட நான் பேசும் பொழுது எனக்கு நல்ல விதமான வழிகாட்டுதல்கள் எனக்கு கிடைக்குது. ஆனா என்கிட்ட நான் வந்து சிலருக்கு அலைன்ஸும் பார்த்து கொடுக்குறேன். அப்படி இருக்கவங்க இந்த ஜாதகம் பொருந்தலை அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்க எங்க ஜோதிடரை வழி அனுப்பி அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி அனுப்புறோம். ஆனா அவங்க ஏற்கனவே பார்த்த ஜோதிடர்கள் எல்லாருமே வந்து இப்படி பாக்குறாங்க, பார்த்துட்டு இது பொருத்தம் இல்லை வேற பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க எத்தனை எடுத்துட்டு போனாலும் இதையே சொல்லி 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 தட்டி கழிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதே ஜாதகம் அதே விஷயத்த நான் அறிமுகப்படுத்திய ஜோதிடரிடம் காட்டும் பொழுது அவர் விளக்கமா இதனால இது பொருத்தம் இருக்குமா இது இல்லை அப்படிங்கறத விஷயத்தை தெளிவா சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு மனசுக்கு நிம்மதி கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பல பேருக்கு நல்ல ஜோதிடர்களை நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
ஆனா ஜென்ரலா ஜோதிடம் பார்க்கறேன்னு சொல்லி இப்படி ஏமாற்றுபவர்களும் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. அதனாலதான் nanmani ஐயா சொல்றாரு, ஆன்மீகத்தில் நல்ல நிலையினை அடைந்தவர்கள் மட்டுமே இந்த புனிதமான பணிகளை செய்து வந்தனர். இப்போது அடிப்படை ஆன்மீகமும் இயற்கை தத்துவங்களும் தெரிவதே இல்லைன்னு சொல்றாரு. ஆன்மீக ஆசிரியர்கள் இவற்றையெல்லாம் ஓரளவிற்கு தெரிந்து கொண்டு நாம் தகுதிப்படுத்தி கொண்டு சமுதாயத்தினருக்கு கொடுக்கலாம் என்கின்ற ஆலோசனையை ஐயா வழங்குகிறார். அடுத்தது, பொருள் பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் நான்கிலே புகுந்தழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துதே. இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் கூறுவேன். இறைநிலையே எங்கும் எதிலும் இருப்பாய் அமர்ந்தாற்றிடும். அருள் நடன காட்சியை அகத்துணர்வாய் கொள்ளுவேன். அப்போதும் எப்போதும் அறிவு விரிவாகியே. மருள் நிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழி செயலெல்லாம் மாறிவிடும் மெய்ஞானம் மலரும் உள்ளொளியன. இந்த பாடல் என்ன கருத்தை சொல்லுதுன்னா, இறையே நமக்குள்ளாகவும் வெளியாகவும் அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளாமல், விழிப்பில்லாமல் மயங்கிய மனம் சார்ந்த வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நம் ஞானாசிரியர் மிகவும் வருத்தமாக விவரிக்கிறார். விழிப்பில்லாத நம்மை சதிகள் நிறைந்த மிருக கூட்டங்கள் நிகழ்த்தப்படுவதுதான் உலகப்போர். விலங்கினம் கூட தன் பசி ஆறிய பிறகு அமைதியும் நிறைவும் அடைகிறது. ஆனால் உயிருணர்வு பெறாத, மனிதத்துவம் இல்லாத, மனிதன் உருவத்தில் இருக்கின்ற அயோக்கியர்கள், கயவர்கள் அனைவருக்கும் பொதுவான பகிர்ந்து பயன்பெறக்கூடிய இந்த உலகத்தை தனது தனது என்று சுரண்டி மகிழ்ச்சி பெறுவதற்காகத்தான் currency war, trade war, bio war போன்றவற்றை நிகழ்த்துகிறார்கள். தடுத்து நிறுத்த முடியாத இந்த சூழ்நிலைகளை, துன்பங்களை எதிர்கொண்டு வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சிந்தியுங்கள் அன்பர்களே, சிந்தியுங்கள். மானிடராய் வாழ வழிமுறைகள். முதலில் தனி மனிதன் உயிர் உணர்வு பெற்று தன்னை உணர வேண்டும். அந்த விழிப்பிலேயே வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும். மேலும் ஐயா கூறியவாறு இரண்டொழுக்க பண்பாட்டையும் காந்த தத்துவத்தையும் செயல்விளைவு தத்துவத்தையும் அலை இயக்க தத்துவத்தையும் தேவைகள் மூன்றையும் உணர்வு பூர்வமாய் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அருட்தந்தையின் மிக அருமையான சித்தாந்தம், இந்த உலகில் பொருள் வறுமை என்பதே கிடையாது, அறிவு வறுமைதான் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த அறியாமையை போக்குவது ஒவ்வொரு ஆன்மீக ஆசிரியர்களின் கடமையாகும். அன்னதானத்தை விட இக்காலத்திற்கு அறிவு தானமே மிகச் சிறந்தது, அவசியம் என்பதையும் ஆசிரியர் மிக அருமையாக விளக்கியிருக்கிறார். மேலும் அன்பர்களே, ஐயாவினால் உணரப்பட்ட புதிய கருத்து ஒன்றை நன்றாக நினைவில் வைத்து செயல்பட வேண்டும். அது என்னவெனில், ஐந்தறிவு வரை இறையே அகமாக செயல்படுகிறது. ஆறாம் அறிவு பெற்ற மனிதன் தானேதான் அகமாக இருந்து துன்பம் கொடுக்காமல் துன்பம் போக்கும் செயலை கவனித்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால் விளைவு நன்மையே. அருட்தந்தை கொடுத்த அனைத்து பயிற்சி முறைகளையும் கடைபிடித்து வாழ்ந்தோமானால் உயர்ந்த மனிதனாக வாழலாம். விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அங்கேயே இருக்கிறது என்பதை உணர்ந்து விட்டால் மனிதன் நல்ல மானிடராய் வாழ்தல் எளிதே என்று கூறி இவ்வளவு நேரம் செவிமடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி பாராட்டி வாய்ப்பு கொடுத்த ஞானாசிரியர் nanmani ஐயாவுக்கும் அருட்தந்தை அவர்களுக்கும் நன்றிகளை கூறி அவர்களின் பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். நிறைவாக ஒரு பாடலுடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போது தலைவனாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், குணம் குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா. குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். வாழ்க.